ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்.
பாலா கொடுத்த ஆம்புலன்ஸ் ஸ்டார்ட்டே ஆகாது.
ஓரம் கட்டி வச்சுட்டாங்க.
ஸ்டார்ட் ஆனால் தானே அவன் ஆளை கூப்பிட்டு போகிறாங்க. அதெல்லாம் தெளிவாக இருக்காங்க.
உமாபதி அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆ பாலா நீங்களா? ஐயோ பாலா நீங்கள் கேபிள் தடைங்க. இல்லை இல்லை நான் உதவி செய்கிறக்கான இருக்கிறேன்.
பாலாவை அவர் கட்டங்கட்டி அடிக்கிறாருங்கிறத விட அவருக்கு இதற்கு மேல சொல்றதுக்கு வேற ஒன்றுமே இல்லை.
எப்படி இவரை தேடி நீ வந்தியா, இல்லை நீ வருவேன்னு அவன் குப்பையில் உட்காந்துருந்தானா, எப்படி வந்த நீ?
நான் முன்னாடி சொன்ன வீடியோவில் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டேன்.
டப்புன்னு ரெண்டு பையில இருக்கிற காசு எப்படி பஸ்ஸுக்கு எப்படி திரும்பி எப்படி போவேன்?
ஏன் இந்த வீடியோவை போடுறேன் அப்படின்னா, இவர் போதும் போதும் போதுங்கிறாரே தவிர போதும்னு சொல்றதுக்கு என்ன, வேற இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது.
எனக்கு என்னென்னா சீமானுக்கே ஒரு திருப்பதி அடிச்சிருக்கான்றது தான், அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான்றது தான் எனக்கு.
நிறைய இடத்துல முட்டி மோதி பார்த்தாரு, உமாபதியால ஒன்றும் பண்ண முடியல. ஒரு லிமிடேஷன் தான் சுத்திட்டு இருக்காரு. ஆனா ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டாரு. பாலா தன்னுடைய பணத்தை மக்களுக்கு கொடுத்து அதுல ஃபேமஸ் ஆக பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வந்துட்டு இப்போ எதுவும் செய்யாம ஒருத்த மேல குறைய மட்டுமே சொல்லி உமாபதி போன்ற பல பேர் இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
பாலாவுக்கு ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்தாலும் பெருவாரியா வந்து எதிர்ப்பு தான்.
வெக்கப்படணும், கேவலப்படணும். பாலாவை பத்தி அவதூறு பரப்பக்கூடிய, சந்தேகம் எழுப்பக்கூடிய பல பேரை கமெண்ட்ல பாக்குறோம். எங்க கமெண்ட்லயே வந்து பல பேர் புலம்புறாங்க.
கமெண்ட்ஸ் அதிகமாக வாசிக்கும் போது எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்தது. இவர் பேசும்போது பார்க்கும்போது.
பாலா சொன்ன அதே கருத்து தான் சொல்றேன். நூறு சதவீதம் ஹெல்ப் பண்றோங்கிற பட்சத்துல அதுல ஒரு இருபது சதவீதம் பேர் வந்து நிச்சயமா வந்துட்டு பிரச்சனை ஏற்படுத்த தான் செய்றாங்க. என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது.
எத்தனை தடைகள் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன் என நடிகர் பாலா தெரிவித்துள்ளார்.
இருப்பினும் ஏன் அந்த இருபது பர்சன்டேஜ் பேருக்கு இதயம் இல்லாமல் போனது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னைக்கு வீடியோல நிறைய முக்கியமான விஷயங்களையும் என்னிடம் சில கேள்விகள் இருக்கு, அதையும் கேட்க போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிற எங்களுடைய இந்த பயணத்துல உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு இணைய வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு வியூஸும் ஷேர்ஸும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் காப்பாற்றும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. K P Y Bala கிட்டத்தட்ட நான் அறிந்து மூன்று வாரத்திற்கு மேல் இணையத்தையே கலக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பேர்.
பாலா மாதிரி ஒரு மகன் என்றாவது என்றாவது ஒரு நாள் மானுட சமூகத்தில் பிறப்பான்.
யார் இந்த K P Y Bala? உண்மையிலேயே நல்ல மனிதனுக்கு சோதனை வருங்கிறது நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஆனா இப்படியெல்லாம் வரக்கூடாதுங்க.
எவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கி விட எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன்.
சர்வதேச கைகூலின்ட்டானுங்க. எவ்வளவு கஷ்டம் பார்த்தீங்களா? சொன்னவன் அதை நிரூபிக்கவே முடியல. இது நாள் வரைக்கும் இவனுக்கு எப்படி ஃபாரின்ல இருந்து பணம் வருது, எந்த இடத்துல இருந்து வருது, இது எதையுமே இது வரைக்கும் உமாபதி சொன்னதாக எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த சேனலுக்கு போய் நான் பாக்குறேன்.
இன்டர்நேஷ்னல் லெவலில் தெரிஞ்ச ஊடகங்கள்லாம் இதை நியூஸாக போடுறாங்க. அடிப்படை நாலேஜே இல்லாமல்
எனக்கு ரொம்ப ஆசை அவங்களெல்லாம் நான் கூப்பிட்டு interview எடுக்கணும்.
ஏழு ஆம்புலன்ஸும் போலி அவன் ஆர்ச்சி புக்கெல்லாம் போட்டால் நியூஸில் ஏன் போடலன்னா அவனே அவமானப்பட்டுருவான்.
சார் எப்படி தெரிஞ்சதுன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கன்னு நம்ம கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, யார் எதை சொன்னாலும் நம்புறதுக்கு நீங்க என்ன ஆட்டு மந்த கூட்டமா? மக்கள் உங்களுக்குன்னு ஒரு புத்தி வேணாம்.
சீனியர் ஜேர்னலிஸ்ட்ஸ் இப்போ நிறைய பேர் பண்றாங்க, அவங்களுக்குலாம் என்ன தெரியும்?
உண்மையிலேயே எனக்கு மனசுக்குள்ள கோபம் தான் வந்துச்சு. சரிங்க, பாலா விளம்பர பிரியர் தான் அப்படி சொல்லிட்டு போங்க. அப்படி சொல்லும் பட்சத்துல கூட நான் பதில் சொல்லுவேன். இந்த உலகத்துல எதை எதெல்லாமோ செஞ்சு விளம்பரம் படுத்துறாங்க. இந்த காத்து கருப்புகளை, திருச்சி சாதனா, இன்னும் ரவுடி பேபி சூர்யா சொல்லலாம். இணையதளத்துல முகம் சுளிக்கக்கூடிய பல பேர், இன்னைக்கு கௌரவமா இருக்கக்கூடிய அண்ணன் ஜிபி முத்து, இவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் எப்படி வந்தாங்க, எங்கிருந்து வந்தாங்க, இவர்கள் எல்லாம் பார்க்கும்போது தன்னுடைய உழைப்பிலிருந்து ஒரு பங்கை மக்களுக்கு கொடுத்து அதை வந்துட்டு வீடியோ எடுத்து ஃபேமஸ் ஆகிறானே வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு என்ன கஷ்டம்? கை நீட்டி வாங்குறவங்களே எதுவும் பேசுறது இல்ல. யாரும் வந்துட்டு எப்பா என்னை வந்துட்டு வீடியோலாம் போடாதப்பா, எனக்கு வெக்கமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லல. சொன்னதாக ஏதாவது ஒரு செய்தி இருக்கா? அதுவும் இல்லை. பாலாவிடம் இருந்து நன்கொடை பெற்றவர்கள் யாராவது தரவில்லை, எங்களை வீடியோ எடுத்தாரு, பாலா வர சொன்னாரு, நாங்க வந்தோம், இப்படி எல்லாம் நடிக்க சொன்னாரு, ஏதாவது ஒரு சிங்கிள் ஒரு சிங்கிள் மேட்டர் எங்கேயாவது கிடையாது. அப்புறம் எதுக்காக உட்காந்து அறகுவல் கூவுறீங்க? வெக்கப்பட்டுக்குங்க. உங்க மூளை அழுகிய முட்டையை விட நாத்த அடிக்குது. ரொம்ப கேவலமான புத்தி உங்களுக்கெல்லாம்.
வன்மம்னா அதுதாங்க நான் சொன்னேன், அவன் பண்ற அளவுக்கு உங்களால பண்ண முடியலையே.
பாலா ஏன் வந்துட்டு மான நஷ்ட வழக்கு போடக்கூடாது? யார் மேல? உமாபதி மேல. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. அதே மாதிரி நான் கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய, வேர்ல்டு அளவுல இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய மிஸ்டர் உமாபதி அவர்களே, நீங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கேஸ் கொடுக்க கூடாது?
போனால் அவங்களே வாப்பா அவனே தான் தேடிட்டு இருக்கான்னு உள்ளே உட்கார வச்சிருவாங்க.
ஓகே,
உங்ககிட்ட தான் ஆதாரம் இருக்குல்ல, வெளியிடுங்க. நாங்க பல நாட்களாக சொல்லிட்டு வரோம், ஆதாரத்தை வெளியிடுங்க, ஆதாரத்தை வெளியிடுங்க. ஆ, ஆம்புலன்ஸ் பழசு, அதுக்கு ஒரு யூடியூப் சேனல்ல கூட அழகா வந்துட்டு நகைச்சுவையா பேசுறான். அவன் வாங்குற சம்பளத்துக்கு பழசு தாண்டா வாங்கி கொடுக்க முடியும். அதைத்தானே நானும் சொன்னேன். சர்வதேச கைக்கூலின்னு சொன்னியே, சர்வதேச கைக்கூலினா அவன் புதுசு வாங்கி கொடுத்துருப்பான்ப்பா. இது அரசை வந்துட்டு தவறாக சித்தீகரிக்கக்கூடிய ஒரு மேட்டர். ஏன்? ஆமா, அடிப்படை தேவை ஆம்புலன்ஸ், அது இல்லாத இடத்திற்கு பாலா வாங்கி கொடுக்குறாருன்னா தமிழ்நாட்டை கேவலப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. இப்ப தெரியுதா உமாபதி எங்க வராருன்னு? ஆக்சுவலி இவங்களை பொறுத்த வரைக்கும் பாலா கெட்டவன்லாம் கிடையாது, நல்லவனாக இருந்துடக்கூடாது. ஏன்னா எத்தனை கோடி சம்பாதிக்கிறானுங்க பணக்காரனுங்கெல்லாம், எத்தனை கோடி சம்பாதிக்கிறானுங்க நடிகர்கள்லாம், ஒத்த பைசா உதவுறது இல்லைங்க. ஆனா இன்னைக்கு தன்னுடைய காசு எல்லாத்தையும் கொடுக்குறான், அதுல ஒரு வியூஸ் வருது, அதுல ஒரு ஃபேமஸ் ஆகுறான், அதை வச்சு படம் நடிக்கிறான், பெரிய அளவுக்கு போறான். இருக்கட்டுமே, தப்பு கிடையாது. அவன் நான் சொல்றேன், அவன் கஞ்சா வித்து பழக்கலையே, அபிநித்து பழக்கலையே, அரசுக்கு புறம்பான செயல்களை எதையுமே செய்யலையே. அவன் ஒழுக்கமான முறையில அவன் உழைச்ச காசுல இருந்து உதவி மேல வரான். உனக்கு என்னப்பா தலைவலி, உனக்கு என்ன காய்ச்சல்? முதல் நீ யார் ஏவி விட்ட ஏவுகணை, அது எனக்கு முதல் தெரிஞ்சாகணும்.
நாங்களே தேடலாம், உன்னை தேடி பிடிக்கலாம், ஆளை போட்டு வச்சிருக்கோம், நீயே வந்துட்ட அப்படிங்கும்போது சிக்கிட்டன்ற.
சிக்கிட்ட, நீயே வந்து சிக்கிட்டன்ற.
நீ பாலாவை வந்துட்டு சித்தீகரிக்கிற, பாலா வந்துட்டு கெட்டவனா இருப்பான், அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க. முதல் பின்னாடி அமெரிக்கா இருந்தாப்ல, இப்ப ஈரோட்டுக்கு பக்கத்துல வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். மேபி அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி வந்துருவாரு, எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா தூத்துக்குடியில நான் இருக்கேன். நான் ஒரு விஷயத்தை மட்டும் ஓப்பனா சொல்றேன், பேர் புகழ் அடையணுங்கிறதுக்காக அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு அநியாயம் பண்ணக்கூடாதுங்க.
அவன் நல்லது செய்யறான், அவன் எப்படி செஞ்சா நமக்கு என்ன?
நீங்க சொல்றீங்களா பாலா, நீங்க வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே பழசா இருக்கு, இப்படி வாங்கி கொடுக்காதீங்க, புதுசா வாங்கி கொடுங்க, இதுதான் ஒரு நல்ல மனுஷன் பேசுற பேச்சு. அதை விட்டுட்டு அவனை வந்துட்டு சர்வதேச லெவல்ல லிங்க் பண்ணி விட்டாச்சு.
இவங்க பண்ற வேலைங்க நல்லது செய்யறவனை கூட செய்ய விடாம தடுக்குதா?
சர்வதேச லெவல்ல இது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் தேடி தேடி ஓடி போறாங்க. அவர் தேடுறாரா, நீ தேடுற, அடுத்து என்ன பழிய போடலாம்னு நீங்க தேடுறீங்க மிஸ்டர் உமாபதி. எப்படியெல்லாம் பாலாவை வந்துட்டு கேவலப்படுத்தணும், இல்ல போதும் விட்டுறலாம். எல்லா யூடியூப்லயும் இந்த வார்த்தையை நீங்க பார்க்கலாம், பாத்திருக்கீங்களா? இல்ல போதும் விட்டுறலாம், இதுக்கு மேல பேசுறது இல்ல, பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல உங்ககிட்ட இருந்தாதான் நீ பேசியிருப்பியே.
இவங்கெல்லாம் உன்னை ஸ்கேமர்னு சொன்னா அப்ப நீ ராபின் ஹுட்னு நான் சொல்லுவேன்.
அது எப்படி இத்தனை நாள் விட்டுட்டு நீங்க அவன் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மட்டும் வந்து இப்படி கதறிக்கிட்டு இருக்கீங்க? என்ன காரணத்திற்காக? சிவகார்த்திகேயனுடைய படத்தோட படமா வந்துருச்சுங்கிறதுனால யாராவது தனியா உங்களுக்கு மாஃபியா வேலை பாக்குறாங்களா? நான் சிவகார்த்திகேயனை தவறு சொல்லல, தவறு சொன்னாலும் தப்பு இல்லை. ஏன்னா பாலா வந்துட்டு கொடுத்து சிவந்தக்காரன், அவனையே நீங்க தப்பா பேசும்போது எங்களுக்கும் சந்தேகம் வரும் இல்லையா? உமாபதி எங்கெங்கெல்லாமோ மண்டை போதா இல்லையா? அண்ணன் சிவகார்த்திகேயன் என்னை தவறாக எடுத்து விடக்கூடாது, சமூகம் அவ்வளவு கேவலமாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். இவ்வளவு கேவலமான புத்தி பாலாவுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, அவன் தவறான விஷயத்தை செய்யறாங்கிற பட்சத்துல நீங்க எதுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்க கூடாது? இதை வந்துட்டு அவர் ஆங்கர் கேட்கிறாரு, அதற்கு அவர் சொன்ன பதில் இருக்கு பாருங்க. எப்பா சாமி,
எலி எலி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு டப்பா மாதிரி இருக்கும், அதை வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
தேங்காவை வந்துட்டு எலி பிடிக்கிற கூண்டுக்குள்ள வைக்கிறாங்களா, எலி வந்துட்டு சாப்பிட்டுட்டு செத்து போகும்னு பாக்குறாங்களா, தேங்காய் உள்ளே இருக்குதா, எலி வெளியே செத்து கிடக்கும்.
பார்த்தா எலி செத்து கிடக்கு. எங்கன்னா உள்ள இல்லை, வெளியில.
என்னன்னு பார்க்க போனா பக்கத்து வீட்டுல விஷம் வச்சுட்டாங்களா, நான் எப்படி உனக்கு வைக்கணும்? சிரிச்சு சிரிச்சு வயிறு புண்ணா போச்சு. உண்மையிலேயே பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டோரியவே நேற்று நைட்டு உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணிட்டு இங்க வந்து ஒப்பிச்ச மாதிரி தான் இருக்கு. அப்படிதான் நான் சொல்லுவேன். நீங்க இது வரைக்கும் எந்த ஒரு தெளிவான ஆதாரத்தையும் வெளியிடவில்லை. ஆம்புலன்ஸ்னை தவிர்த்து உங்ககிட்ட பாலா கெட்டவன்னு சொல்றதுக்கும், பாலா ஃப்ராடு பண்ணி மேல வந்தான்னு சொல்றதுக்கும், பாலா சர்வதேச கைக்குலிங்கிறதுக்கும், அமெரிக்காவிலிருந்து அவனுக்கு வரக்கூடிய பணத்திற்கும் அத்தனைக்கும் எங்களுக்கு ஆதாரம் வேணும். இத்தனை ஆதாரங்களை ஒத்த ஆதாரத்தை நீங்க மீடியால உட்காந்து பேசக்கூடாது. மீடியால நிறைய காத்துல எழுதலாம், தண்ணியில எழுதி விடலாம். I know, எனக்கு அது நல்லாவே தெரியும். இந்த கதையெல்லாம் இங்க வேணா, நீங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைங்க, வழக்கு பதிவு செய்யுங்க. இப்படி எல்லாம் நீங்க பண்ற பட்சத்துல அங்க ஃபர்ஸ்ட் முதல் கட்ட விசாரணைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுலயே உங்களுடைய மோட்டிவ் என்ன, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு தெரிஞ்சிடும். ராலன்ஸ் எல்லாம் நீங்க வந்துட்டு தவறா பேசுறீங்களே, எனக்கு எனக்கெல்லாம் அவ்வளவு பத்திக்கிட்டு வந்துச்சுங்க.
இப்போ நான் நீங்கள் லாரன்ஸ் இருக்காப்புல எப்படின்னு உங்களுக்கு தெரியும். பட் அதெல்லாம் பிஸ்னஸில் போகும்போது நம்ம
அந்த மனுஷன் எத்தனை ஏழை குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை பண்ணவர் தெரியுமா? அவரை போய் கவர் அவரை போய் தப்பு சொல்றீங்களே, நீ எல்லாம் மனுஷனே கிடையாதுயா, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. ராலன்ஸ் எப்படி மாட்டுவான்னு சொல்லிட்டு கமாண்ட்ல ஒருத்தன் அவனுக்கு கீழே கேள்வி கேட்கறாங்க. எனக்கு எவ்வளவு வேதனையா இருந்தது தெரியுமா? ஊனமற்ற குழந்தைங்களை உட்கார வைத்து சோறு போடுறது எவ்வளவு சிரமம் தெரியுமா? ஒரு ஊனமுற்ற குழந்தைய பெத்து வளர்க்குற தாய் தகப்பனுக்கு தெரியும் அதனுடைய வேதனை என்னன்னு. எத்தனை குழந்தைங்களை அவர் வளர்க்குறாரு. மஸ்தானா மஸ்தானான்னு சன் டிவில ஒரு ஷோ ஓடிச்சு. அந்த ஷோலெல்லாம் அந்த பசங்களை கூட்டிட்டு வந்து டான்ஸ் ஆட வச்சு அதை வச்சு மக்கள் கிட்ட உதவி கேட்டாரு. மக்கள் உதவி செஞ்சாங்க. உண்மையிலே சொல்ற அந்த மனுஷன் ரொம்ப நல்லவருங்க. முதலமைச்சராக ஐயா கருணாநிதி அவர்கள் வந்துட்டு இருக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்காரு. அவர்கிட்ட நேரடியாக ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யணும்னு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அவருக்கு உதவி செய்தார். அதன் அடிப்படையில பல ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது, இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியும். அப்ப எப்படிங்க இப்படி பேச தோணுது உங்களுக்கு? உதவக்கூடிய எல்லோருக்குமே தன்னை மற்றவர்கள் பாராட்டுறது மிகவும் பிடிக்கும். அது மாபெரும் ஒரு பரிசு. என்னிடத்திலிருந்து நான் சொல்றேன், அது அவங்களுக்கு தேவைன்னு எதிர்பார்க்கறாங்க, அவங்க செய்யறாங்க. உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை? உங்களால அவங்க அளவுக்கு இல்ல, ஒரு துளி அளவுக்கு உதவ முடியுதா? முடியாதே. உண்மையிலேயே பாலாவா இருக்கட்டும், ராகவா லாரன்ஸ் அண்ணனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்துட்டு சிவாஜி படத்துல ரஜினி சாருக்கு ஏற்பட்ட அநியாயங்களை தான் எனக்கு நினைவு கூறுது. அது ஒரு யூடியூபர் கூட நினைவு கூர்ந்தார். உண்மை. இந்த இடத்துல பாலா வந்துட்டு இந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு காலேஜ் கட்டியிருந்தாலோ, வேற ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலோ, ஒருத்தனும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டான். உதவ வந்ததற்கு இவ்வளவு அவமானமா? வளர்ந்து விடக்கூடாதுங்கிற பதற்றம் எத்தனை பேருக்கு? சக நடிகர்களுக்கு இருக்கு, சில அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. இந்த இடத்துல நான் உமாபதியை சொல்லல, சில பேரை சொல்றேன், சரிங்களா? ஆனா ஒரு நல்ல மனுஷனை பேசி பேசியே சாகடிச்சிடாதீங்க. செத்ததுக்கு அப்புறம் இந்த ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்னு பாட்டு படிச்சீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உயிரோட இருக்கிறவனை புகழ்ந்துடக்கூடாது, செத்ததுக்கு அப்புறம் அவனை புகழ்ந்து தெய்வமாக்கி கோவில் கட்டிடணும். டூ, இதெல்லாம் ஒரு புத்தி அப்படிங்கிற மாதிரி துப்ப தோணுது. இன்னைக்கு நிறைய பேர் பாலாவை அகேன்ஸ்ட் ஆக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமும் ஒரு வேதனை என்ன அப்படின்னா, ஒரு சேனல் எடுத்த ரிவ்யூல அவன் செய்யறது சரியா தவறான்னு போடும்போது தவறுங்கிற ஆப்ஷனை பல பேர் வந்துட்டு சூஸ் பண்ணது எனக்கு ஒரு பெரிய பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி விட்டது. அப்போ இந்த நிலை தொடர்ந்தது என்றால் அடுத்தடுத்த காலகட்டத்தில் நல்லவங்களே இங்க வரமாட்டாங்களே. இன்னைக்கு blackpondy வந்திருக்கான்ப்பா, அவன் உதவி செய்யறான்,
முன்னாடி வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பேருக்கு வந்து காலேஜ் ஆரம்பிச்சு படிக்க வச்சுருக்கோம்.
அவனையும் நீங்க எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, இப்படிதான் சொல்லுவீங்க. கண்டிப்பா எவனும் உதவி செய்ய முடியாதுங்க, யாரும் உதவி செய்யக்கூடாது. செஞ்சானா இப்படிதான். யார் இந்த உலகத்துல வளர்ந்துடக்கூடாதுங்க. இங்க யார் வளர்றது யாருக்கும் பிடிக்காது. அதுவும் பாலா வந்து நடிகன் ஆகணும்னு ஆசைப்படுறான் இல்லையா, சோ அதனால அவன் வளர்றது பல பேருக்கு பிடிக்கிறது இல்லை.
ஆல்மோஸ்ட் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேருக்கு மேலே, அதாவது நூறு பேருக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம் இப்போ.
டிவிக்கு அவங்க வீடு கட்டி கொடுத்ததை பத்தி எவ்வளவு அழகா நக்கலா பேசுறாரு. சரி, நீ என்ன கட்டி கொடுத்த, நீ என்ன கட்டி கொடுத்த, எல்லாரையும் குறை சொல்லக்கூடிய நீ என்னத்தை கிழிச்ச அப்படி ஒரு கேள்வியை மக்கள் வைக்கிறாங்கல்ல, அதற்கு பதில் சொல்லு. எல்லாரையும் குறை சொல்றான் சார், யார் செஞ்சாலும் அதுல ஒரு குறையை கண்டுபிடிக்கிறான்.
அதுல படுத்திருக்கவன் கால் வெளியே தெரியுமே, போய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில்
குறையை ஈஸியா சொல்லலாம் சார், செய்யறது ரொம்ப கஷ்டம் சார்.
கீழே வந்து ஆறு அடி வச்சுட்டாங்க, அஞ்சரை அடி. தலகாணியை வச்சான்னா வெளியே கால் மட்டும் தெரியும். விஜய் கட்டி வீடு கொடுத்த வீடு அப்படி வீடு.
சின்ன வீடு, அது சின்ன வீடும் ஒரு லட்சம் இல்லாம கட்ட முடியாது, சரியா? ஒரு லட்சம் இல்லாம கட்ட முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த ஒரு லட்சமும் பெருசுதான், அந்த ஐம்பதாயிரம் பெருசுதான், பத்தாயிரமும் பெருசுதான். கட்டி கொடுக்க வக்கில்லாத நீ வாய் பேசுற பத்தியா, அது ரொம்ப ஈஸிங்கிறத சொல்லி இந்த மாதிரி சில பேர் இன்டர்நெட்ல பிறர் செய்கின்ற நல்ல விஷயத்தெல்லாம் வந்துட்டு கேள்விக்குறியாக்கி சந்தேக கண்ணோட்டத்தோட பார்த்து கேவலப்படுத்தி ஒரு மாதிரி நக்கல் அடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மக்கள் தகுந்த செருப்படி கொடுக்க வேண்டும் என்பதனை கோரிக்கையாக இந்த இடத்தில் வைத்து இப்பொழுது விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.